இஸ்லாமிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், கட்டடங்கள் எல்லாம் புனரமைப்பு செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக நாகூர் சந்தனக்கூடு விழாவிற்கு 45 கிலோ சந்தன கட்டைகள் வழங்கியது நம்முடைய அரசு. அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு சார்பாக நாகூர் தர்காவை புனரமைக்க 2 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளும் இப்பொழுது நடைபெற்று வருகின்றது. அதேபோல சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை 2022 ஆண்டில் பாஜக அரசு நிறுத்திவிட்டது. ஆனால் ரூபாய் 12 கோடி மதிப்பிலான அந்த கல்வி உதவித்தொகையை நம்முடைய சிறுபான்மை மாணவர்களுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து வருட வருடம் கொடுத்து பணியை செய்து கொண்டு வருகின்றது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு தலங்களை புனரமைக்க ரூபாய் 10 கோடி அளவுக்கு மானியம் வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நம்முடைய திராவிட மாடல் அரசாக இருக்கட்டும், என்றென்றும் உங்களுக்கு துணை நிற்கிறோம்.